அதாவது நம்ம ஹீரோக்கள்லேயே பார்த்தீங்கன்னா இரட்டை வேடங்கள் நடித்தாவே அந்த ஹீரோ படம்லாம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இரட்டை வேடங்கள் நடித்து அதிகமாக வெற்றி படங்களை கொடுத்ததும், ஏன் இரட்டை வேட படங்கள்லேயே அதிகமாக நடித்ததும் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான். ஏகப்பட்ட படங்கள் உதாரணம். இரட்டை வேடங்கள் நடிச்சிருக்காரு, மூன்று வேடங்கள் நடிச்சிருக்காரு, நான்கு வேடங்கள் நடிச்சிருக்காரு, பத்து வேடங்கள் நடிச்சிருக்காரு. ஸோ அதனால் அவர் அப்படியே தூக்கி தனியாக வச்சிருவோம். அவரை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் அவர்கள் சொல்லவே தேவையில்லை. வாலியில் ஆரம்பித்து வில்லன் அப்படி இப்படின்னு வேற லெவலில் டபுள் ஆக்ஷனில் மிரட்டி விட்ட ஒரு மனுஷன், வெற்றி படங்கள் தான். இப்போது அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட இரட்டை வேட படங்கள்லாம் வேற லெவல் படங்கள் அப்படின்னு தான் சொல்லும். உதாரணத்துக்கு அவருடைய வேல் படத்தை சொல்லலாம். சும்மா பக்கா கமர்ஷியல் படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாலபாடமாக அந்த படம் அமைஞ்சுது. டயலாக்ஸு, அப்புறம் சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸு, ஆக்ஷன்ஸு, பஞ்சு டயலாகு தெறிக்க விட்டுருப்பாங்க மனுஷன். ஸோ அப்படி டபுள் ஆக்ஷன். இது வந்து மாஸ் கமர்ஷியல் அப்படின்னா அப்படியே கௌதமனோட வாரணமாயிரம் கிளாஸோட உச்சம், சூர்யாவுக்கு சிறந்த நடிகரான தேசிய விருதே கிடைக்கிருக்கக்கூடிய ஒரு படம். ஸோ அப்பேற்பட்ட இரட்டை வேட படங்கள் அப்படி வந்து சூர்யாவுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்பா மகன் ரெண்டு கேட்லி பின்னி பெரலெடுத்திருந்தார். அப்புறம் மாற்றான சொல்லலாம், நம்ம ஏஆர் முருகதாஸோட ஏழாம் அறிவையும் சொல்லலாம். அவ்வளவு ஏன் டுவெண்ட்டி ஃபோர் படத்தில் மூன்று வேடங்களை தெறிக்க விட்டுருந்தாரு, அதையும் சொல்லலாம். ஸோ சூர்யாவுக்கு இரட்டை வேடங்களோ மூன்று வேடங்களோ ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு உதாரணங்களும். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா நம்ம rj balaji இயக்கத்தில் சூர்யா நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த கேரக்டரை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன சார் வந்து ஒரு வக்கீலாக பண்ணுறாரு, அதிரடி லாயராக பண்ணுறாரு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம்தான். ஆனால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே ஒரு போஸ்டர் இருந்துச்சு, ஒரு ஸ்டில்லு. என்ன ஸ்டில்னா சூலாயுதம், அப்புறம் அந்த வீர தீர சூரன் அப்படி சொல்கிற அளவுக்கான அந்த ஐயனாரோட சாமியாரோட அந்த அருவாள், வீச்சறிவா இதெல்லாம் இருந்துச்சு. பட்டை போட்டு பூஜை போட்டு அவ்வளோ அம்சமாக இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது இது ஒரு சாமி படம் அப்படிங்கிற டாக்கெல்லாம் பரவச்சு அதையும் நாம தான் சொல்லியிருந்தோம். இப்போது அது வெறும் சாமி படம் கிடையாது, சூர்யா நடிச்சதுனால ஜெய்பி மாதிரிய படம் கிடையாது, இது ஒரு வேற லெவல் ஒரு படம். சூர்யா இரட்டை வேடம் நடிக்கிறாரு, ஒருத்தர் லாயர், இன்னொருத்தர் ஐயனாரா நடிக்கிறாரு, ஐயனார் சாமி. ஸோ அதுக்கு தான் அந்த போஸ்டர் அதை குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ நிச்சயமாக rj balaji என்ன குக் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த படத்தின் மூலம் rj balaji ஒரு வேற லெவல் மாஸ் கமர்ஷியல் டைரக்டர் அப்படிங்கிற பேரை வாங்க போறாராம். ஏன்னா இது வரைக்கும் எடுத்தெல்லாம் போட்டு பார்த்த எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. யோ இல்லையா rj balaji direction பண்ண மாதிரி தெரியலையே, ஏதோ பத்து ஹிட்டு கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டர் பண்ண மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பாராட்டுறாங்களாம். ஸோ சூர்யாவுக்கு இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் அப்படிங்கிறத நம்ம இப்பவே எழுதி வச்சுக்கலாம்.